ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Lyca production Subaskaran வழங்கும் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஒளி சுடர் அப்படிங்கிறது வந்து இப்ப காந்தாரா படத்துல கூட வந்து ஒளியை பத்தி தான் பேசியிருப்பாங்க. ஒரு உயிர் நம்ம பூமியில வந்து ஜனிக்குது அப்படின்னால கண்டிப்பா அந்த ஜனனத்துக்கு இந்த கதிர் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவைப்படுதுங்க. அதனால இந்த கார்த்திகை மாதம் இந்த குளிர்காலத்துல இந்த இருட்டு மிக்க ஒரு மாதத்துல ஒரு ஒளி எங்களுக்கு பிறக்கட்டும் அப்படிங்கறத தான் நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த ஆண்மங்கள் யாரெல்லாம் வந்துட்டு கார்த்திகை மாதம் அன்னைக்கு போய் ஐயப்பனை வந்து வழிபட்டுட்டு வராங்க அப்படின்னால் அவங்களுக்கு இந்த இந்த தீபங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா கோலமிடுவாங்க, அதுல வந்து ஒரு அலங்காரம் பண்ணுவாங்க, வீட்டுக்கு முன்னாடி வந்து பெரிய லெவல்ல பண்ணுவாங்க, மேல பால்கனில வைப்பாங்க. இதோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thiruvannamalai deebam அப்படிங்கிறது தான் நமக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. அதனால வந்து சிவபெருமானுக்கு மட்டும் அது உரியது கிடையாதுங்க. சிவனுக்கும் சரி, சிவனோட தீப திருநாள் கார்த்திகை மாதம் அப்படின்னாலே வந்துட்டு எல்லாத்துக்கும் இந்த கார்த்திகை தீபத்தை பத்தி தான் தோணும் இல்லைங்களா? karthikaideepam அப்படிங்கிறது கார்த்திகை மாசமே ரொம்ப ஒரு விசேஷமான மாசங்க. எதுக்குன்னு மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து கார்த்திகைனாலே தீபத்தை பற்றி யோசிப்போம். ஆனால் வந்து நிறைய பேர் மறந்த ஒரு விஷயம் என்னன்னா, மெயினாக வந்து இந்த iyappan பக்தர்கள் எல்லாமே வந்துட்டு இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம் தான் ஐயப்பனுக்கு உரிய மாதம், ரைட்டுங்களா? ஸோ யாரெல்லாம் வீட்டில் வந்துட்டு அவங்க அவங்க கணவராகட்டும் பையனாகட்டும் ஆண்மங்கள் யாரெல்லாம் வந்துட்டு கார்த்திகை மாதம் அன்னைக்கு போய் ஐயப்பனை வந்து வழிபட்டுட்டு வராங்க அப்படின்னால் அவங்களுக்கு இந்த தீப திருநாள், அப்கமிங் வரக்கூடிய தீப திருநாள் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் உகந்த நாளாக தான் வந்து நம்ம இந்துக்கள் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் அந்த டைம்ல கார்த்திகை மாதம் அன்னைக்கு உங்களுக்கு நடக்கிறது மிகப்பெரிய விசேஷங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the word of செலிபஸின்னு சொல்லுவோம். அதாவது ஆண்கள் வந்து திருமணமான ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, டீன்ல இருந்தாலும் சரி, யாருனாலுமே இந்த ஐயப்பனுக்கு மாலையிடும் போது அவங்களோட உடல்ல இருக்கக்கூடிய அந்த ஐம்புலன்களும் ஒரு வகையான ஒரு பேலன்ஸ் ஈக்குவல் எனர்ஜிக்கு கொண்டு வந்தது அந்த மாதம், இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது. என்ன காரணம்னா, முழுக்க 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 இந்த வந்து வெயிலோட காலங்கள் அப்படிங்கிறது கார்த்திகையில் நம்ம மேக்சிமம் பார்க்கவே மாட்டோங்க. மழைக்காலம் அப்படிங்கிறது வந்து டோட்டலாக நம்மளுக்கு கம்மியாகி அந்த மழைக்காலத்துல இருந்து அர்த்த போகக்கூடிய இந்த குளிர்காலம், அந்த ரெண்டு கிளையில் வரக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் நம்ம நம்மளுக்கு வந்துட்டு இந்த வருஷத்துல வரக்கூடிய விஷயத்துல இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது இந்த ரெண்டும் எங்க உங்களுக்கு கன்ஜெக்ஷன் ஆகுதோ அந்த மாதம் தாங்க இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் அன்னைக்கு நம்மளுக்கு குளிர்ல யாராவது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹீட்ரு போட்டாங்க. அந்த காலத்துலலாம் வந்து இந்த தீபம் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம வந்து இப்போ ஒரு நாளாக எடுத்துக்கிறோம். அந்த ஒரு நாள் இல்லாமல் உங்களுக்கு தீபம் பொறுத்த வரைக்கும் முழுக்க பத்து நாள் ஒரு கொண்டாட்டம். அந்த நாள் அந்த பழைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள்லாம் தீபத்தை வந்து ஒரு பத்து நாளாக கொண்டாடுவாங்க. அந்த டென் டேஸ், அந்த பத்தாவது நாள் முடியக்கூடிய அந்த கடைசி ஒரு தீப நாள் அப்படிங்கிறது வந்து பாஞ்சாத்திர தீபம் நாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம எல்லாம் கேள்விப்படக்கூடிய விஷயங்கள், டிவியில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பரணி தீபம் அப்படிம்போம், கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு இந்த பாஞ்சாத்திர தீபம் அப்படிங்கிறது வந்து தான் உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு கரெக்டாக இந்த கார்த்திகை நட்சத்திரம் என்னைக்கு இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்மளுக்கு விருதம். ஏன்னா உங்களுக்கு வந்து சந்திரன் முழு முழுசா முழு நிலவா அந்த நேரத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள். சந்திரன் குளிருக்கு காரகன். அதனால வந்து உங்களுக்கு சம்மர்ல இருக்கக்கூடிய சந்திரனுக்கும் இந்த குளிர்காலத்துல வரக்கூடிய சந்திரனுக்கும் மிக வித்தியாசம் வந்து ஜாஸ்தி இருக்குங்க. அதே மாதிரி பிறக்கும் போது சந்திரன் எந்த இடத்துல இருக்கோ அதுதான் ராசின்னு நம்ம சொல்றோம். அதுதான் நம்ம வந்து ஆரோக்கியம் அப்படின்னு சொல்றோம். உடலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் வந்துட்டு மனதையும் குறிப்பாருங்கங்க. கார்த்திகை மாசம் இந்த மனசை வந்து கட்டுப்படுத்தி என்னென்ன ஆசைகளோ அந்த ஆசைகளை கட்டுப்படுத்தி, ரைட்டுங்களா? அந்த எண்ணெய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தீபத்தில் விடக்கூடிய எண்ணெய் அப்படிங்கிறது ஆசை அப்படிங்கிறதும், சுடர் அப்படிங்கிறது ஆன்மீகத்துல, ஏன்னா ஒளி சுடர் அப்படிங்கிறது வந்து இப்ப காந்தாரா படத்துல கூட வந்து ஒளியை பத்தி தான் பேசியிருப்பாங்க. ஸோ இந்த ஒளி கதிர் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு உயிர் நம்ம பூமியில வந்து ஜனிக்குது அப்படின்னால கண்டிப்பா அந்த ஜனனத்துக்கு இந்த உயிர் இந்த கதிர் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவைப்படுதுங்க. அதனால இந்த கார்த்திகை மாதம் இந்த குளிர்காலத்துல இந்த இருட்டு மிக்க ஒரு மாதத்துல ஒரு ஒளி எங்களுக்கு பிறக்கட்டும் அப்படிங்கிறது தான் நம்ம என்ன சொல்றோம்னா அந்த அகம்பாரம் அந்த ஆணவம் இதெல்லாம் விட்டு ஒழிச்சிட்டு சுடர் தீபம் இந்த ஒளிதான் வாழ்க்கைக்கு எல்லாமே தேவைன்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் தான் உங்களுக்கு இந்த தீப திருநாளா முன்னோர்கள் வச்சு நம்ம கொண்டாடுறோம். நம்ம இப்போ அது வந்து ஒரு கொண்டாட்டமா போயாச்சுங்க. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா கேண்டில் எல்லாம் விளக்கேற்றி வச்சிடுறாங்க, ரைட்டுங்களா? ஸோ வந்து இந்த ஈஸி வே டு கோ எதெல்லாம் ரொம்ப ஸ்மூத் பண்ணிட்டு வரலாமோ அந்த மாதிரி ஸ்மூத் பண்ணிட்டு வராங்க. அது முழுக்க முழுக்க தவறு. கார்த்திகை மாதம் முழுக்கவும் பார்த்தீங்க அப்படின்னால் வந்துட்டு தீபம் நீங்கள் மற்ற நாளை எப்படி ஏத்துறீங்களோ கிடையாது. தீப எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஐந்து எண்ணெயை வந்து கலந்து ஊட்டுறதுலாம் வந்து உங்களுக்கு வந்து தீபமே கிடையாதுங்க முதல்ல. அதனால அது வாங்கவே வேண்டாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய்ங்கங்க, சுத்தமான பசு நெய், சுத்தமான நல்லெண்ணெய், இந்த ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயம் ரெண்டையும் வந்து கலக்க வேண்டாம். ஒன்று நல்லெண்ணெயில தீபம் போடுங்க, இல்லைன்னா நெய்யில தீபம் போடுங்க. பத்து நாள் நீங்க வந்து இந்த பௌர்ணமி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் நாலாம் தேதி பஞ்சாத்திர தீபம் வருது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பத்து நாளும் கம்பல்சரி நீங்க தீபம் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வாழ்க்கைக்கான மேன்மை, அந்த ஒளிக்கதிர் சுட, என்னடா என் லைஃப் இப்படியே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களுக்கு ஒரு பெரிய பிரைட்டா ஒரு விஷயம் வந்து கொண்டு வரக்கூடியது இந்த கார்த்திகை மாதம் இந்த தீப திருநாள் அப்படிங்கிறது. ஸோ இந்த தீப திருநாள் ரெண்டு வகையில, ஒண்ணு அறிவியல் பூர்வமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குளிர்காலத்துல மிகவும் நோய்கள் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னா வந்துட்டு வெயில் ஜாஸ்தி இருக்காது. அதனால வந்து உடல் உஷ்ணத்தை மட்டுமே பேஸ் பண்ணி நம்ம அந்த ஒரு மாதங்களை கொண்டு போகிறதுனால நோய்கள் ஜாஸ்தி தாக்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த காலத்துல வெப்பம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தீபம் ஏற்றணும். இப்போ அதை வந்து அப்படியே டோட்டலாக உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லாமே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ஆன்டிபயோட்டிக் ஆகட்டும், மெடிசன் ஆகட்டும் எல்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் ஸ்பிரிச்சுவல் ரீதியாக ஆன்மீக ரீதியாக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, சந்திரன் முழுக்க முழுக்க பலமா இருக்கக்கூடிய மாதமான கார்த்திகை மாதம் அன்னைக்கு உங்களோட மன ரீதியான பிரச்சனைகள், மனம் சார்ந்த பிரச்சனைகள், மனம் சார்ந்த ஆசைகள், டிசையர்ஸ் எது இருந்தாலும் சரிங்கங்க, அந்த டிசையர் உங்களுக்கு நிறைவேறத்துக்கான கார்த்திகம் தீபம் அன்னைக்கு பௌர்ணமி கரெக்டாக டிசம்பர் நாலாம் தேதி அது வருதுங்க. அதுக்கு முன் வரக்கூடிய பத்து நாள் அன்னைக்கு தீபம் ஏற்றுங்க. அது முடியாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் ரெண்டாம் தேதி பரணி தீபம், மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம், நாலாம் தேதி இந்த பஞ்சாத்திர தீபம் நம்ம சொல்லக்கூடிய தீப திருநாள். இந்த மூணு நாள் அன்னைக்கு வந்துட்டு தீபங்கள் நீங்கள் வீட்டில் இது பண்ணுங்க. இந்த தீபங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா கோலம் இடுவாங்க, அதில் வந்து ஒரு அலங்காரம் பண்ணுவாங்க, வீட்டுக்கு முன்னாடி வந்து பெரிய லெவலில் பண்ணுவாங்க, மேலே பால்கனியில் வைப்பாங்க. இது ஒரு கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு நீங்கள் வந்து உங்களோட வீட்டில் லைட்டு, இந்த லைட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் கரண்ட் ரீதியாக வருது இல்லைங்களா, அதுவே போடாமல் வீட்டுக்கு எந்த அளவுக்கு ஒரு வெளிச்சம் உங்கள் முகம் பார்த்து பேசக்கூடிய அளவுக்கு எங்க எந்த அளவுக்கு வெளிச்சத்துக்கு தகுந்த மாதிரியான தீபங்கள் நீங்கள் கவுண்ட்ல ஏற்றுங்க. அதுதான் உங்களுக்கு போத் சயின்டிஃபிக்காகவும் சரி, உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் ரீதியாகவும் சரி, உங்களுக்கு தீபத்திருநாளை நல்லா கொண்டாடுங்கங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே எல்லாத்துக்கும் தோணக்கூடியது வந்து சிவபெருமான். ஏன் அப்படின்னா thiruvannamalai தீபம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. அதனால வந்து சிவபெருமானுக்கு மட்டும் அது உரியது கிடையாதுங்க. சிவனுக்கும் சரி, சிவனோட அருமை புத்திரன் சொல்லக்கூடிய முருகருக்கும் சரிங்க கார்த்திகை மாதம் உகந்த மாதம். ஏன்னா கார்த்திகை நட்சத்திரம் முருகனோட நட்சத்திரம், ரைட்டுங்களா? அந்த கார்த்திகை நட்சத்திரம் என்னைக்கு விழுவுது, அன்னைக்கு பௌர்ணமி எங்க விழுவுதோ அதுதான் நம்ம வந்துட்டு தீப நாள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோங்க. ஸோ வந்து கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கும் சரி, கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கும் சரி, கார்த்திகை மாதம் அந்த நட்சத்திரத்தை உரிய முருகப்பெருமானுக்கும் சரி, மூன்று தெய்வங்களுக்குமே இது வந்து ரொம்ப உகந்த நாளா இருக்குங்க. ஸோ கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்துட்டு முப்பெரும் தெய்வங்களாக கூட நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா ஐயப்பனும் உங்களுக்கு வந்து சிவனோட அம்சம் தாங்க. இந்த முப்பெரும் தெய்வங்களுக்கான வழிபாட்டு முறைகளை நீங்க கார்த்திகை மாதம் பண்ணும்போது உங்களுக்கான மேன்மை கட்டாயமா இருக்கும். தீபத்து நாள் இனி இனி வரக்கூடிய வருட காலத்துல வந்துட்டு பத்து நாள் வந்து ரொம்ப சுருக்கி சுருக்கி மூணு நாள், இப்போ ஒரு நாள் தான் நம்ம வந்து பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்றோம். மீண்டும் இந்த மாதிரி நம்மளோட முன்னோர்கள் விட்டு போனக்கூடிய இந்த ரிச்சுவல்ஸை எல்லாருமே ஃபாலோ பண்ணும்போது உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி உங்களுக்கான மேன்மை அப்படிங்கிறது கட்டாயம் வருங்க. அந்த மேன்மையை தொட்டு வரப்போகக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நியூ இயர் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப மிகவும் சிறப்பாக இருக்கும். All the best.